Hi viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயர் உருவாக்குதல். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயர் கொடுத்துட்டு அதுக்கான வேர் சொல் என்னன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இப்போ வேர் சொல் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு நம்ம வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர் தேர்ந்தெடுக்கணும். வினைமுற்றுனா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியணும். முற்று அப்படின்னா கம்ப்ளீட்டட், அதாவது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். வினை அப்படின்னா ஒரு செயல், அதாவது ஒரு செயல் வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் போ எழுதக்கூடிய அந்த வார்த்தை கம்ப்ளீட்டடாக இருக்கணும். அதே சமயம் ஒரு செயல் வந்து முடிஞ்சதாக காட்டணும், செயலாக இருக்கணும், அந்த செயல் வந்து கம்ப்ளீட்டடாக இருக்கணும். அதுதான் எக்ஸாம்பிள். வந்தான், பாடுகிறாள், பேசுவார். புரிஞ்சுதா கைஸ்? அடுத்தது பெயர் எச்சம். பெயர் எச்சம் அப்படின்னா ஒரு பெயரை கொண்டு, அதாவது அந்த செயல் வந்து முடிஞ்சிருக்காது, ஆனால் ஒரு பெயர் பக்கத்தில் வரும்போது அது கம்ப்ளீட் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முன்ன பார்த்தோம் வந்தான். இப்போ வந்த, வந்தன் மட்டும் இருந்தால் அது பெயர் எச்சம். எச்சம் அப்படின்னா நாட் கம்ப்ளீட்டட்னு அர்த்தம், அதாவது அந்த செயல் முடிவு பெறவில்லை. அப்போ அந்த இடத்துல வர சொல் என்னன்னா, ஒரு பெயர் வர ஒரு பெயர் கூடவே வரும்போது அது கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அதை வந்து பெயரெச்சம்னு சொல்லுவோம். இதே வினையெச்சம் அப்படிங்கிறது அந்த கொடுத்துருக்க வார்த்தைக்கு பக்கத்துல நீங்க இன்னொரு வினையை சேர்க்கும் போது தான் அந்த சொல் முற்றிலும் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அந்த கொடுத்துருக்க வார்த்தை என்னது? வினை எச்சம். எக்ஸாம்பிள் பார்க்கலாம், அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப வந்தான்னு பார்த்தோம், கரெக்டுங்களா? அந்த இடத்துல மாணவன், இப்ப வந்தான்னு பார்த்தோம், அந்த இடத்துல வந்த பையன். அப்ப அந்த பையன்கிற வார்த்தையை போடும்போது தான் அது கம்ப்ளீட்டடான வார்த்தையா மாறுது. அப்ப அது வரையும் அந்த வந்த அப்படிங்கிறது கம் not completed சொல்ல இருக்கு. நாட் கம்ப்ளீட்டடுங்கிறதுனால அதை நான் எச்சம்னு சொல்றேன். அந்த பக்கத்துல பையனு வந்து கம்ப்ளீட் ஆகுறதுனால பெயர் எச்சம். அதாவது இந்த மாணவன் இருக்கு இல்லைங்களா, அதை தான் நான் அந்த இடத்துல பையன்னு சொல்றேன். நீங்க பையன் போட்டுக்கலாம், இல்லை வந்தவள், வந்த அவள் போடலாம், இல்லை வந்த மாணவி, இல்லை வந்த அப்பா, வந்த அம்மா, வாட்டர், ஏதாவது ஒரு பெயர் சொல், ஏதாவது ஒரு பெயர் சொல் வந்ததுனால அந்த வார்த்தை கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னா அதுக்கு பேர் பெயர் அச்சம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல நீங்க சொல்லலாம் அடித்த அப்பா, அடித்த அம்மா, பேசிய தாய். பேசிய அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகல, தாயின்னு வரும்போது கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி வினை எச்சம் இந்த இடத்துல பாருங்க, வந்து பார், வந்தேனா தான்ப்பா தெரியும் அப்படிங்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினை எச்சம். இந்த இடத்துல அந்த பாருங்கிற வார்த்தை வரும்போது தான் அது முற்றிலும் கம்ப்ளீட்டடான ஒரு வார்த்தையா மாறுது. அப்ப இந்த வந்துங்கிறது வினை எச்சம், இன்னொரு வினை வருது, பாருங்கிறதும் வினை தான். ஒரு செயல் செய்யறதை தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், வினைன்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல பார் அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுதா? ஓகே. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர்ல பார்த்தீங்க அப்படின்னா முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்னு இருக்கும். இது வந்து நீங்க கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம். இதை நீங்க எப்படி பண்றீங்க, எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, தல் அல் இந்த மாதிரி முடியுது அப்படின்னா அது தொழிற்பெயராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முதல்நிலை முதல்நிலை தெரிந்த பெயருக்கெலாம் வந்து நான் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கெடுதல், பெறுதல். நான் ஒரு டேபிள் தருவேன், அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தொழில் பெயருக்கான டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிடும். ஏன்னா நமக்கு அது வந்து முதல்நிலை தொழிற்பெயரா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரான்னு கேட்க போகிறதில்ல. மொத்தத்தில் ஒரு சொல் கொடுத்து அதுக்கான தொழிற்பெயர் எழுதுன்னு தான் சொல்ல போகிறாங்க. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒரு தொழிலை குறித்து வரக்கூடிய பெயரை தான் நம்ம வந்து தொழிற்பெயர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அது தொழிற்பெயர் எழுதும்போது உங்களுக்கு பகுதி விகுதி கூட பகுதி வந்து தொழிலை உணர்த்துது அப்படின்னா அது முதல்நிலை, தெரியாமல் வருது அப்படின்னா அது முதல்நிலை தெரிந்த தொழில். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு வேண்டாம், ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிப்பீங்க. ஸோ அதனால் அதை விட்டுருங்க. தொழிற்பெயர் அப்படிங்கிறது ஒரு தொழிலை உணர்த்தி வரக்கூடியது, அது கம்ப்ளீட்டடாக இருக்கணும். ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாமல் தல் அல் அல் என்னும் விகுதியை பெற்று முடிகிறது அந்த மாதிரி வரணும். வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறது வினைமுற்று வினையை உணர்த்தாமல் அவ்வினைக்குரிய கருத்தாவை உணர்த்தி எழுவாயாக நின்று வேற்றுமை உருபுகளை ஏற்றும் ஏற்காமலும் வருமாயின் அது வினையாளனையும் பெயர். இதை நாங்களே படிச்சிருப்பேன்னு சொல்லாதீங்க. அதாவது வினையாளனையும் பெயருக்கு ஈஸியாக நீங்கள் வச்சுக்க வேண்டியது மூன்று காலத்தையும் உணர்த்தும், பெயருக்குரிய வேற்றுமை உருபுகளை பெறும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
எக்ஸாம்பிள், சுடுசோறு, சுடும் சோறு, சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு. அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர் இதை மூணையுமே வந்து வெளிப்படையாக காமிக்கணும். அதே மாதிரி வேற்றுமை உருபுன்னு நம்ம படிச்சிருந்திருப்போம். அந்த வேற்றுமை உருபுகளையும் பெற்று வரணும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பாடுனா நமக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கும். அதனால் சுடுசோறு, சுடும் சோறு, சுட்ட சோறு, சுடுகின்ற சுடுகின்ற சோறு. ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வர்றதுக்கு பேர் தான் வினையாளனையும் பெயர்னு சொல்லுவோம். ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்பாங்க. தொழிற்பெயருக்கும் வினையாளனை பெயருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்பெயர் பெயராய் வரும், தொழில் செய்பவருக்கு பெயராக வரும், படர்க்கை இடத்தில் வரும், பெரும்பாலும் காலம் காட்டாது, முக்காலத்தையும் காட்டும், மூவிடங்களிலும் வரும். ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இதை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். நீங்கள் ஜஸ்ட் இதுதான் இதை பார்த்தீங்கனாலே போதும். ஒரு பெரிய டேபிள் ஒன்று கொடுத்துருப்பேன் ஒரு பேஜ்க்கு. அதாவது வேர்சொல் அடி, இதுக்கு வினைமுற்று எழுத என்ன அப்படின்னா அடித்தார். அடித்தார் மட்டும்தான் எழுத முடியுமா? இல்லை, அடித்தான் எழுதலாம், அடித்தால் எழுதலாம். கம்ப்ளீட் ஆகணும். அடித்தான், அடித்தார், அடித்தார்கள், வாட்டர், வாட்டவர். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வினையெச்சம். அதாவது ஒரு வினையை பெற்று முடியணும். அடித்து, அடித்து சென்றான். அந்த இடத்துல சென்றான்ங்கிறது வந்து தான் அந்த அடித்துங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. அப்போ அடுத்தது அடித்த பையன், அந்த இடத்துல பையன்கிற பெயரை போட்டாதான் அது கம்ப்ளீட் ஆகுது. அடித்தாரை வினையாளனையும் பெயர் அடித்தல். அந்த கதையெல்லாம் விட ஒன்றே ஒன்று சொல்ல பாருங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தான், தார், தாள் அந்த மாதிரி கம்ப்ளீட் ஆன சொல்லாக இருந்துச்சு அப்படின்னா அது வினையேற்றம். இந்த தூ போட்டு எழுதுறீங்க, அதாவது உங்களுக்கு இந்த இடத்துல என்ன வார்த்தைகள் வருதோ அது பக்கத்தில் தூ அந்த ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த தாத்தா தீத்தி தூ தூ அந்த தூ வரிசையில் வரும் இல்லைங்களா, கீ அந்த கி, ஞி, she, two அந்த வரிசைகளில் வரக்கூடிய வார்த்தைகளை வச்சு எழுதுனீங்க அப்படின்னா அது வினையெச்சம். தா, கா, டா, ரா, தா இந்த மாதிரி யா இந்த மாதிரி லாஸ்ட்டில் வச்சு எழுதுறீங்க அப்படின்னா அது பெயரெச்சம். அடித்தாரை, பார்த்தவனை, எழுந்தாரை அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணாமல் இது பண்ணி எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து வினையாளனையும் பெயர். தொழிற்பெயர் எல்லாமே தல் இல்ல முடியும், இல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை படிச்சிங்கனாலே உங்களுக்கே ஒரு குருட்டு மனப்பாடமாக இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாமே, ஓ இதில் இப்படி ஒரு ட்ரிக் இருக்கா அப்படின்னு தோணும். அப்புறம் ஏன் எங்களுக்கு அந்த மாதிரி சொன்னீங்க, இது ஃபுல்லாக கிளாஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் எந்த வார்த்தைகள் கொடுத்தாலும் உங்களால் இது பண்ண முடியும். நீங்கள் ஜஸ்ட் இந்த ஒரு பேஜை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் அடிச்சிடலாம். இதுவும் அடிச்சிடலாம். சில டைம் வந்து இந்த பக்கம் தடுத்தான் என்பதற்குரிய சரியான வேர் சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டாங்கனாலும் இதையும் அடிச்சிடலாம். ஓகேங்களா? இதை பார்த்து எழுதிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இதில் ஒரு ரெண்டு மார்க், அதில் ஒரு ரெண்டு மார்க், நாலு mark confirm. Okay, thank you guys. We will be see in the next video.